உன்னோட தண்டனை காலம் முடிஞ்சு இன்னைக்கு விடுதலை ஆகுற. இதுல ஒரு கையெழுத்து போடு. இதெல்லாம் எடுத்துட்டு போமா. ஏமா, உன் தாலிய மறந்துட்டு போறியம்மா.
1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்துன்னுவாங்க. நம்ம பையன் 1000 முறை அலையா அலைஞ்சு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறான்.
காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதுல இருக்கிற சுகமே அலாதி. திருட்டு மாங்காய கடிச்சு திங்கிற மாதிரி.
வாங்கண்ணா வாங்க, சரியான நேரத்துக்கு வந்துட்டீங்க. சௌக்கியமா?
சௌக்கியம்தாம்மா. ஜானகி, நீ சொல்லலைனாலும் நான் வராம இருந்துருவேனா?
வாங்க அங்கிள், நீங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உட்காருங்க.
லதா, உனக்கு கல்யாண பேச்சு நடக்குதுன்னு எனக்கு முன்னமே தெரியும். ஆனா அது இவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு நான் நினைக்கல.
எப்படி தெரிஞ்சது அங்கிள்?
நீ மறைச்சாலும் உண்மை தெரியாம போகாதும்மா. 10 நாளைக்கு முன்னால ரகுராமன் ஒருத்தர் வந்து நீ யாரு, என்ன, எப்படிப்பட்டவ, நல்லவளா கெட்டவளான்னு விசாரிச்சாரு. அவர் ஃப்ரெண்டு தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறதா சொன்னாரு. அந்த மாப்பிள்ளை பேர் கூட ஏதோ சொன்னாரே. ஆமா, மாப்பிள்ளை எங்கம்மா, நான் பார்க்கணுமே.
ஆனந்த், இவர்தான் மாப்பிள்ளை.
ஏமா, இவரா உன்னை கட்டிக்க போற மாப்பிள்ள?
ஆமா அங்கிள், ஃபேமஸ் சிங்கர் ஆனந்த்.
ஏன் சார், நீங்க தானே அன்னைக்கு என் வீட்டுக்கு வந்து லதாவை பத்தி விசாரிச்சீங்க? அதனால ஒன்றும் தப்பு இல்லம்மா. நிச்சயார்த்தம் நடக்கிறதுக்கு முன்னால பொண்ணை பத்தி நாலு இடத்துல விசாரிக்கத்தான் செய்வாங்க. அதுதான் சம்பிரதாயம். என்ன சார், ஏதோ மூணாவது மனுஷன் மாதிரி வந்துட்டு போயிட்டீங்களே. நீங்க தான் லதாவை கல்யாணம் பண்ணிக்க போறவன்னு தெரிஞ்சிருந்தா ஒரு பெரிய விருந்தே கொடுத்து அனுப்பிச்சிருப்பேன் சார். லதா என் பொண்ணு மாதிரி சார்.
ஆடடே, வாங்க டாக்டர், வாங்க.
ஹலோ சூரிய, எப்படி இருக்க?
லதா, இங்க யார் வந்திருக்கா பாருமா.
வாங்க டாக்டர்.
என்னம்மா சௌக்கியமா?
சௌக்கியம்.
டாக்டர், is mister Anand, லதாவை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள.
இவரா மாப்பிள?
என்ன டாக்டர், உங்களுக்கு இந்த ரகுராமனை தெரியுமா?
இவர் ரகுராமன் இல்லம்மா, ராஜேந்திரன். லதா, காலாகாலத்துல ஒரு குழந்தைய பெத்துக்க, அதுவும் ஏன் நர்சிங் ஹோம்லயே பெத்துக்க. அப்பதான் உன்னை பத்தின தப்பான வதந்தி எல்லாம் மறையும்.
லதா பேர்ல தப்பான வதந்தியா?
சாருக்கு யாரோ தப்பா நியூஸ் கொடுத்திருக்காங்க. நம்ம லதாவுக்கு ஏற்கனவே ஒருத்தரோட உறவு இருந்ததாவும் ஏன் ஹாஸ்பிட்டல்ல தான் வந்து அபார்ஷன் செஞ்சுக்கிட்டதாவும் சொல்லியிருக்காங்க. சார் ரொம்ப ஜென்டில்மேன், நேரா என்கிட்ட வந்து சந்தேகத்தை தீர்த்துக்கிட்டார்.
டைம் ஆயிடுத்து, முகூர்த்த பத்திரிகை எழுத ஆரம்பிக்கலாமா?
நிறுத்துங்க, இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது. பெங்களூர் போறேன்னு என்கிட்ட போய் சொல்லிட்டு சேலத்துக்கு போய் இவரை சந்திச்சது உண்மையா இல்லையா? கல்யாணத்துக்கு முன்னால நான் நல்லவளா கெட்டவளான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு போனீங்க இல்லையா? டாக்டரை சந்திச்சு எனக்கு அபார்ஷன் ஆயிடுச்சான்னு கேட்டிருக்கீங்க.
இல்ல லதா, நான் என்ன சொல்றேன்னா,
என்ன சொல்ல போறீங்கன்னு நான் கேட்கல, என்ன சொன்னீங்கன்னு தான் கேக்குறேன்.
லதா நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
மிஸ்டர் ஆனந்த், என்ன பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இவங்கள்ட்ட கேட்கணுங்கிற அவசியம் இல்லையே, நேரடியா என்கிட்டயே கேட்டிருக்கலாமே. என் கூட பழகின ஒவ்வொரு நிமிஷமும் என்ன பத்தி தெரிஞ்சுக்காதத அடுத்தவங்ககிட்ட கேட்டுதான் தெரிஞ்சுக்கணும்னா you're a coward. உங்களை ரொம்ப உயர்வா நினைச்சேன், ஆனா இவ்வளவு கேவலமான சலன புத்தி படைச்சவர்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
லதா, யாரோ எழுதின மொட்டை கடதாசியை நம்பி ஏமாந்துட்டேன்.
நல்ல காலம் அந்த லெட்டர்ல இருந்ததெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு. நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் இவங்க ஆமா போட்டிருந்தா என் வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்? என்ன உதறிட்டு இன்னொருத்தைய கல்யாணம் செஞ்சிருப்பீங்க இல்ல?
ஆதாரம் இல்லாத ஒரு லெட்டருக்கே இவ்வளவு அசிங்கப்படுத்துனீங்களே. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இப்படி சந்தேகப்பட மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? சமயக்கார கூட பேசினாலும் இப்படிதான் தப்பா எடுத்துக்க போறீங்க. டிரைவரோட கார்ல போனாலும் நடத்த கெட்டவன் தான் சொல்ல போறீங்க. மன உறுதியே இல்லாத உங்களுக்கு கழுத்தை நீட்டினா காலம் பூரா நான் தலை குனிய வேண்டியதுதான். இந்த நிமிஷத்துல இருந்து நமக்குள்ள எந்த உறவும் கிடையாது.
லதா, ஆத்திரப்படாதம்மா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
எனக்கு யாருடைய சமாதானமும் தேவையில்லை. என் மேல சந்தேகம் வந்ததுக்கு அப்புறம் உங்க மகனோட வாழ்க்கை நடத்த என் தன்மான இடம் கொடுக்கல. அவர் பேர்ல எனக்கு நம்பிக்கை இல்ல. எனக்கு இந்த நிச்சயதார்த்தம் வேண்டாம். தயவு பண்ணி இங்க இருந்து போயிடுங்க, போயிடுங்க.
கிங்கினி கிங்கினி கிணி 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 கிங்கினி கிணி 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 கிணி.
அட ஏன் இப்படி ஐஸ்கிரீம் விக்கிற மாதிரி கத்திக்கிட்டே வர?
என்னம்மா பண்ண சொல்ற? எல்லாம் உன் மேல ஒரு காதல் தான். என் காதல் தெய்வத்தை மணி அடிச்சு கூப்பிடுறேன், இது தப்பா?
காதலா? உன் மூஞ்சிக்கு காதல் ஒரு கேடா?
இங்கதான் நீ தப்பு பண்ற. ஒரு பொண்ணை ஒரு ஆண் காதலிக்கிறதுக்கு மூஞ்சி மட்டும் இருந்தா போறாது, வேற ரெண்டு விஷயங்கள் வேணும். ஒண்ணு நெஞ்சு, இன்னொன்னு முயற்சி.
யோ, உன்னை காதலன்னு சொல்லிக்கிற அளவுக்கு உனக்கு என்னையா தகுதி இருக்கு? என்ன கல்யாணம் படிக்கிறவன் நல்ல புத்திசாலியா இருக்கணும்னு ஆசைப்படுற. இதுக்கு என்ன சொல்ற நீ?
வேற என்ன சொல்ல முடியும்? நீ கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கிற. என்ன விட ஒரு அறிவு ஜீவி இந்த உலகத்துல ஒரு கிடைக்குமா? ஆமா, சும்மா எனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கிறிய, உனக்கு அறிவு இருக்கான்னு நான் டெஸ்ட் பண்ணட்டுமா? சேலஞ்ச்.
சேலஞ்ச்.
நல்லா கவனி. உயிருக்கு உயிரா நேசிக்கிற ரெண்டு காதலர்கள் பிக்னிக் போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த காதலி காதலனை பார்த்து, கண்ணே எனக்கு இமீடியட்டா ஒரு பழம் வேணும்ட்டான். பாவம், பழம் வாங்கணும்னா அந்த காதலன் கிட்டத்தட்ட 10 மைல் ஓடி ஆகணும். அங்கதான் கடை இருக்குது. ஆனா அவன் தயங்கலையே. அந்த காதலிக்காக ஓடினான் ஓடினான், பழக்கடையின் வாசலுக்கே ஓடினான். ஆனா அங்க போன அப்புறம் தான் அந்த மடையனுக்கு தெரிய வந்தது, அவகிட்ட என்ன பழம் கேட்க மறந்துட்டான். யோசிச்சு பார், பழம் வாங்காம அவனால திரும்பி போக முடியாது. 10 மைல் ஓடி வந்திருக்கான். இந்த நிலைமையில அந்த காதலன் என்ன வாங்கி இருப்பான்?
தெரியலையே.
10 மைல் ஓடி வந்திருக்கானே, மூச்சு வாங்கியிருப்பான்.
பாவி, என் பையன் நான் செஞ்ச தப்பையே செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இவன் மூஞ்சி மோர கட்டைக்கு காதல் ஒரு கேடா? இத வளர விடப்படாது. முளையிலேயே கிள்ளி எரிஞ்சு.
ஐயே, 4 நாளா நை நை நைன்னு ஒரே தொல்லை. யாரா அவன்?
அவன் இவன் என்ற ஏகவச்சனம் வேண்டாம். பிரபல வயலின் வித்வான், ரேடியோல ரெகுலரா வாசிக்கிறவர். பீகாரில் வெள்ளம் இருந்து பெரிய மனுஷன் சாவு வரைக்கும் இவர் தான் வாசிக்கிறது.
இங்க யாரா செத்தா?
என் காதலியே சாகடிச்சிட்டியே, இனிமே என் வாழ்க்கையில சந்தோஷமே இருக்கக்கூடாது. எங்கும் சோகம், எதிலும் சோகம். அதனால்தான் மாசம் 500 ரூபாய் சம்பளத்துல இவரை கூடவே வச்சிருக்கிறேன்.
500 ரூபாயா?
அது நீ தான் கொடுக்க போற.
அப்படியா? கூட 50 ரூபாய் போட்டு தரேன். உன்னை பெத்த சோகத்துக்கு சேர்த்து வாசிக்க சொல்லு. காதல்ல தோல்வியா? மூஞ்சி மோவர கட்டைய பாரு.
அங்க அந்த ஆனந்தோட காதலை ஆதரிச்சு ஜால்ரா தட்டுற, ஆனா இங்க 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 இந்த பாலாஜியோட காதலியே அழிக்கிறியே.
அறிவு கட்டவன, பெரிய இடத்தை ஆதரிச்சா கௌரவம் கிடைக்கும், உன்னை ஆதரிச்சா அவமானம் தான் கிடைக்கும்.
நீ மட்டும் எப்படி எங்க அம்மாவை எப்படி கட்டிக்கிட்ட? ஜாதகம் பார்த்தா கட்டிக்கிட்ட, காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட? நல்ல கேள்வியை கேட்டிருக்க, நல்ல எஃபெக்ட் கூடயா.
ஓஹோ, பிளாஷ்பேக்கு வர்றியா? சொல்றேன். ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால மூதேவி 25 தடவை இழுக்க போறியா? நினைவுக்கு வந்துடுச்சு, போதும் நிறுத்திக்க. உங்க அம்மா லூசி காப்பர்ஃபீல்ட நான் காதலிச்சது உண்மைதான். காதலிக்கும் போது கிளுகிளுப்பா தான் இருந்துச்சு. ஆனா கல்யாணம்னு வரும்போது பல ப்ராப்ளம் வந்துடுச்சு. தாலி கட்ட நான் கழுத்தை நீட்டுன்னு அவ விரல நீட்டினா. தாலியா மோதிரமா, கூரப்புடவையா கவுனா, சர்ச்சா கோவிலா, மந்திரமா ஜபமா, இப்படி பல குழப்பம் இருந்துச்சு. திங்கற தீனியிலேந்து பண்ற திவசம் வரைக்கும் ஒரே இடைஞ்சல்.
இது மரத்தனம். உன் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் என் வாழ்க்கையில நடக்கும்ன்றது என்ன நிச்சயம்?
நடக்குமோ நடக்காதோ ரிஸ்க் எடுக்க நான் தயாரா இல்ல. ஆக மொத்தம் உன் கல்யாணம் அம்பேல்.
இந்த கல்யாணத்தை நான் நடத்தி காட்டுறேன்.
<laughs> நான் உன்னை பெத்த அப்பன்டா, நடக்க விட்டுருவேனா?
நான் அப்பனுக்கு அப்ப இந்த கல்யாணம் நடக்கதான் போகுது. நீ என்ன பார்த்து அப்பான்னு கதறத்தான் போற. Shall we see?
பாப்பமா?
Challenge அக்செப்டட்.
சவாலா? ஒத்துக்கிறேன்.
ஓகே.
சரி.
Bloody fool. போறேன். இனிமே ஒரு நிமிஷம் இந்த வீட்டுல நான் தங்க போறது இல்ல. கல்யாணத்தை சத்திரத்தை பிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் இன்விடேஷனோட வந்து மீட் பண்றேன். வரேன்.
அண்ணே, கொஞ்சம் அதை இப்படி கொடுக்குறீங்களா? ஓடுறா.
டேய், இன்ஜின்ல என்னடா ப்ராப்ளம்?
என்னப்பா அது இன்ஜினுக்குள்ள ஏதோ 10-15 பாம்பு படுத்துக்கிற மாதிரி ஒரே ஒயர், எனக்கு ஒண்ணுமே புரியல. யாராவது மெக்கானிக் கூப்பிடணும். ஏய் தம்பி, இங்க வா, இங்க வா. நீ என்ன பண்ற? இந்த இன்ஜினுக்குள்ள பூந்து அங்க என்னன்னு பாரு. என்ன
நம்ம ஆனந்தண்ணே, ஆனந்தன் வந்திருக்கு, ஆனந்தன் வந்திருக்கு, ஆனந்தன் வந்திருக்கு.
எகராதா?
ஆனந்த் தம்பி, வாங்க வாங்க வாங்க.
சாமி கண்ண பெருமாள் பாட்டு பாட.
ஏய், சும்மா இருங்கப்பா, சத்தம் போடாதீங்க, சும்மா இருங்க, சும்மா இருங்கப்பா. ஆனந்த் சார், எங்க பேட்டையில 10 ஜோடிகளுக்கு இலவசமா திருமணம் நடத்துறோம். வந்தது வந்தீங்க, உங்க தலைமையில நடத்தி கொடுத்துருங்க.
நானும் சாதாரணமா இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் கலந்துக்கிறது இல்ல.
உன்ன யாரையா கூப்பிட்டது? தம்பி, நீங்க வந்து கொஞ்சம் தலைமை தாங்கி வாழ்த்தணும், உங்களுக்கு புண்ணியமா போகுது. வாங்க வாங்க.
நானும் வரேன்பா. என்ன விட்டுறேன்?
என்னதான் இருந்தாலும் கல்யாண காரியமாச்சே, பொண்ணுங்க மாப்பிள்ளைங்க கொடுத்து வச்சிருக்கணும் இந்த காரியத்துக்கு.
மகாஜனங்களே, இந்த அம்பேத்கர் நகரம் புண்ணியம் பண்ணி இருக்குது. எதிர்பாராத விதமா நம்ம ஏரியாவுக்கு ஒருத்தர் வந்துக்கிறாரு. யாரு? நம்ம அண்ணா ஆனந்த். அவரு இந்த ஏழை ஜோடிக்கெல்லாம் தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவாரு. அவர் இவங்களெல்லாம் வாழ்த்தணும்னு நம்ம பேட்டை சார்பா நான் வேண்டிக்கிறேன். தலைவா வாங்க தலைவா. எடடடா, என்ன நட, என்ன கம்பீரம். ஆஹா, ஏய் கும்பிட்டுக்கங்கடா. டேய், இது ஜேப்படி ஜெயராமனோட மவன், நம்ம வெட்டூரா வெங்கட்டோட கூத்தியா சி கொழுந்தியா. இது டெல்லி பாபு, குபீர் குட்டப்பனோட தங்கச்சி. இது கடிகலிங்கத்தோட கடைசி பொண்ணு. இது பரட்டை. டேய் மாப்பிள்ளைங்களா, பார்த்து கட்டுங்கடா, மாத்தி கட்டிட போறீங்க. ஓய் அடிங்கடா மோளத்தை.